மேஷம் சொன்னாலே செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க தாங்க. எதுலையுமே தலைமை பண்பு சிறப்பாக இருக்கும். முதன்மை வரக்கூடியவங்க இவங்க தான். அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் என்ன கடைசி சூழ்நிலை வந்தாலும் சரிங்க, போராடி ஜெயிக்கிறதுக்குன்னே பிறந்தவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். போராட்டத்தை பார்த்து பயப்படக்கூடியவங்க இவங்க இல்லைங்க. வர்றதை வரட்டும் பார்த்துக்கலாம்னு துணிச்சலாக இருக்கக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாங்க. முக அழகு சிறப்பாக இருக்கும். இவங்களுடைய கேஸுங்கிறது அதிகமாக இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. பெரும்பாலுமே தான தர்மம் செய்யறதுலேயும் ஆர்வமாக இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. தர்ம சிந்தனை சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க. ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்குமே அன்பால் தான் கட்டி போட முடியுமே தவிர இந்த அதிகாரம் செலுத்துறதோ இவங்க சுதந்திரத்தில் தலையிடுறதோ இவங்க விரும்ப மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்குமே எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் கோபம் அதிகமாக தான் வரும். கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குன்னு சொல்லுவாங்களே, அது இந்த ராசிக்காரங்களுக்கு பொருந்தும். சமீப காலமாகவே மேசராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நல்லது தான் நினைக்கிறீங்க. நானும் நல்லா இருக்கணும், மற்றவங்களும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு எண்ணம் தான் அதிகமாக இருக்குது. ஆனாலுமே ஏதாவது ஒரு வகையில் பாதிப்புங்கிறது நீங்கள் உணர்ந்துக்கிட்டே தான் இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. இனி வரக்கூடிய நாட்களாவது உங்களுக்கு சாதகமாக அமைய போகுமாங்கிற ஏக்கத்தோடு தான் நீங்கள் தொடர்ந்து இந்த ஜோதிட பலன்கள் எல்லாமே பார்த்துட்டு இருக்கிறீங்க. அப்படி பார்க்குறப்ப மேசராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் தொடர்ந்து பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகம், எந்த மாதிரியான விஷயத்துல நீங்கள் கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதிவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே மேசராசி அன்பர்கள் இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க, எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, உங்கள் பேர் தான் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். மேசராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இந்த காலம் மனசுலங்கிறது உங்களுக்கு சிந்தனை சிறப்பாக இருக்குதுங்க. எப்படியெல்லாம் செயல்படணுங்கிற ஒரு சிந்தனையோடு தான் இருக்கிறீங்க. அதனால நல்ல மாற்றம் தான். பல குழப்பம் நீங்குது. எந்த ஒரு விஷயத்துலையுமே நிதானமாக நின்று செயல்பட்டீங்கன்னா ஒரு முடிவு உங்களுக்கு இந்த நேரம் கிடைக்குங்க. வாழ்க்கையில் ஒரு நல்ல உயர்வான நேரம். என்னதான் ஏழரை சனி காலமாக இருந்தாலும் இந்த மாத காலகட்டம் நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. உங்களுக்கு இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே இந்த மாதம் சாதகமாக அமைஞ்சிருக்குது. மனசில் தன்னம்பிக்கை வேணும், தைரியம் வேணும். வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அது எல்லாமே நல்லபடியாக முடியும். முயற்சி மட்டும் கைவிட்டுறாதீங்க. நல்ல நல்ல விஷயம் எல்லாமே தேடி வர வாய்ப்பு இருக்குது. வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. செய்கிற வேலையாக இருக்கட்டும், செஞ்சுட்டு வர தொழிலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், நல்ல முன்னேற்றம் உண்டாகும். புதுசாக வேலை தேடுறீங்களா, அந்த நேரம் சிறப்பாக இருக்குதுங்க. நல்ல வேலை அமையும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்குது. ஆனால் இந்த படிக்கிற பசங்க பிள்ளைங்க மட்டும் கொஞ்சம் கல்வியில் கவனம் கொடுக்க பாருங்கள். படிப்புக்கு நேரத்தை ஒதுக்கணும், நேரத்தை வீணாக்கிடாதீங்க. இந்த காலம் படிப்பு அற்புதமாக அமைஞ்சிருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்குமே ஆர்வத்தோட முழு கவனம் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. உங்களால் இந்த மேசராசி அன்பர்கள் இந்த நேரத்தில் எப்பெல்லாம் முடியுதோ அப்போல்லாம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போயிட்டு வர பாருங்க. தொடர்ந்து முடிஞ்ச வரைக்குமே நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது நல்லது. சிவனடியாருக்கு முடிஞ்சவங்க தானம் கொடுத்துட்டு வரது நல்லதுங்க. அப்படி சிவனடியாருக்கு கொடுக்க முடியாதவங்க கூட ஏழை எளிய மக்களுக்கு நீங்கள் இந்த யாசகம் கேட்டு நிற்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த உணவு தானம், அன்னதானம் ஒருத்தருக்காவது இந்த நேரத்தில் நீங்கள் செஞ்சுட்டு வர பாருங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்ல மாற்றம் நடக்கக்கூடிய அமைப்புங்கிறது மேசராசி அன்றர்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஏற்பட்டுங்கன்னு சொல்லலாங்க. குடும்ப வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே வருமானம் சிறப்பாக இருக்குது. ஒரு பண பற்றாக்குறைங்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த நேரம் ஒரு தேவை இருந்தாலுமே அதுக்கு ஏற்ற மாதிரி பண வருமானம் அமைஞ்சிருங்க. கொஞ்சம் சின்னதாக உடல் உபாதைங்கிறது வந்து போகும். மருத்துவ செலவு கொஞ்சம் இருக்குது. அதனால் உடம்பை பத்திரமா பார்த்துக்குங்க. அதிகமாக அலைச்சல் எடுத்துக்காதீங்க.
நெருங்கின உறவுக்காரங்க பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் சண்டைக்குன்னே வருவாங்க. அதனால அவங்ககிட்ட எல்லாமே இந்த நேரம் அதிகமாக பேச்சுவார்த்தை வச்சுக்கிறது வேண்டாம். இந்த நேரம் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் மட்டும், தொழில் வாழ்க்கையில் மட்டும் கவனம் செலுத்த பாருங்கள். ஆலோசனை கொடுக்குறங்கிற பேரில் உங்கள் மனசுக்கு எடுத்துருவாங்க. அதனால யார் பேச்சும் அதிகமாக இந்த நேரம் கேட்டு நிற்காதீங்க. எல்லாருமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் நீங்கள் ஒரு அடி தள்ளி நிற்கிறது தான் நல்லது. வேலை சம்மந்தப்பட்ட விஷயம், இந்த திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம் பொறுத்த வரைக்குமே சிறப்பாக இருக்குதுங்க. இந்த வம்பு வழக்கு மாதிரியான விஷயம் இல்லாமல் இந்த நேரம் இல்லை. ஏற்கனவே நீங்கள் சந்தித்த பிரச்சனை தான் கொஞ்சம் நீடிச்சுட்டு இருக்குதே தவிர மற்றபடி புதுசாக பாதிப்புங்கிறது இந்த நேரம் இல்லை. அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களாக இருந்தால் அந்த நேரம் தொழில் சம்மந்தப்பட்ட ஒரு மாற்றம் காத்திருக்குது. தொழில் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் காத்திருக்குது. அதனால் நீங்கள் செய்கிற வேலையில் கொஞ்சம் முழு கவனம் கொடுக்க பாருங்கள். பெரும்பாலும் தாய்நாட்டுக்கு திரும்பணும்னு ஆசைப்படக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் அது நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலைன்னு வந்துட்டிங்கன்னா இந்த நேரம் கொஞ்சம் வேலை சும்மா அதிகம் தாங்க. ஆனாலுமே திறமையை செஞ்சு முடித்து பாராட்ட பெற போகிறீங்க. தற்காலிகமாக வேலையில் இருக்கக்கூடியவங்க கூட இந்த நேரம் முயற்சி செஞ்சீங்கன்னா வேலை நிரந்தரமாகும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குது. தாராளமாக முயற்சி செய்யலாம், வெற்றி கிடைக்குங்க. தொழில் வியாபாரத்துலையுமே நல்ல மாற்றம் தான். இந்த வியாபாரிகளாக இருக்கக்கூடியவங்க மட்டும் இந்த சந்தை நிலவரத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி சாதகமாக செயல்பட பாருங்கள். நிச்சயம் நல்ல மாற்றம் கிடைக்கும். நீங்கள் கொள்முதல் செய்யக்கூடிய பொருளுக்கு எல்லாமே நல்ல விலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதை பொறுத்த வரைக்குமே பாதகம் இல்லை. ஆனால் வாடிக்கையாளர்கிட்ட கொஞ்சம் தன்மை பேச பாருங்கள். வாடிக்கையாளருக்கு பொருள் அனுப்புகிறப்ப உரியவங்க கிட்ட போய் சேருதான்னு பார்த்துக்கோங்க. மற்றபடி இந்த வியாபாரம், தொழில் வியாபாரம் எல்லாமே சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. வர்த்தக ரீதியாக அந்த நேரம் நிறைய வாய்ப்பு காத்திருக்குது. அதே மாதிரி அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரனோட ஆதிக்கம் இந்த மாதம் நிறைஞ்சிருக்கிறதால, சுக்கிரனுக்கு சனி ராகுவும் ஆதரவாக இருக்கிறதால இந்த நேரம் கட்சியில் சிறப்பான நேரங்க. தசாபத்தி சிறப்பாக இருந்துட்டா கட்சியில் புதுசாக பொறுப்பு எல்லாமே கிடைக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னென்னா, நீங்கள் எந்த தொகுதியில் ஈடுபடுறீங்களோ அந்த தொகுதியில் மக்களோட மக்களாக கலந்துக்க பாருங்கள். அவங்களுடைய நிறை குறைகளை கேட்டறிஞ்சிட்டு வர பாருங்கள். நீங்கள் பழக பழக தான் இனி அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பதவி யோகம் காத்திருக்குன்னு சொல்லலாம். அதனால் இந்த விஷயத்தை செய்ய பாருங்கள். அதே மாதிரி கூட பழகக்கூடியவங்கள நண்பர்கள் யார், எதிரி யாருங்கிறது உங்களால் புரிஞ்சுக்க முடியாது. அதனால் எல்லாருக்கிட்டையுமே கொஞ்சம் எச்சரிக்கை கண்ணோட்டத்தோடு இருக்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, விவசாயம் சம்மந்தப்பட்ட விஷயம் ஓரளவுக்கு தான் உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. கொஞ்சம் உழைப்பு நீங்கள் அதிகமாக கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனால் வருமானம் விளைச்சல் பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் நிறைவுங்கிறது கொஞ்சம் கம்மி தாங்க. கால்நடை பராமரிப்பில் வேறு கொஞ்சம் பணம் செலவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால இந்த கால்நடை வளர்க்கக்கூடியவங்களா இருந்தால் உடல் நல சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. ஆனால் லாபத்தை பொறுத்த வரைக்குமே ஓரளவு கிடைக்கும். கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே சனி ராகு குருவோட பார்வை இருக்கிறதால கொஞ்சம் ஓரளவுக்கு உங்களுக்கு சிறப்பு தாங்க. வருமானம் சிறப்பாக இருக்கும். புகழ் ஓங்கி வருங்க. நீங்கள் எந்த இடத்துல போனாலுமே கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு புகழ்ங்கிறது மங்காத புகழாக இருக்குது. அதனால் இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். ஒரு சின்ன அளவில் மட்டும் முதலீடு செய்ய பாருங்கள். பெரிய முதலீடுங்கிறது இந்த நேரம் வேண்டாம். இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் நீங்கள் எந்த வேலையாக இருந்தாலும் பார்த்து தான் செஞ்சுக்கணும். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே சுக்கிரன் சனி ராகு சாதகமாக இருக்கிறதால செலவுகளை சமாளிச்சிருவீங்க. பிரச்சனையில் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே குடும்பத்தில் பிரச்சனைங்கிறது இல்லை. ஆனால் அடிக்கடி உடம்பு தான் சரியில்லாமல் போகும். ஏன்னா குடும்ப கவலை தான் உங்களுக்கு ஒரு பக்கம். குடும்ப கவலையை நினச்சி நினச்சி மனசில் பாதிப்பை ஏற்படுத்திக்கிட்டு உடம்பையும் கவனிக்காமல் விட்டுறீங்க. அதனால் உடல் நலத்திலையும் கவனம் கொடுக்க பாருங்கள்.
அதுலேயுமே வெளியில் வேலைக்கு போகக்கூடிய பெண்களாக இருந்தால் உங்கள் நிலைமை ரொம்ப மோசங்க. ஏன்னா பொறுப்பு அங்கேயுமே உங்களுக்கு கொஞ்சம் சக்திக்கு மீறின பொறுப்பு இருக்குது, வீட்லேயுமே கொஞ்சம் பொறுப்பு அதிகம். அதனால் கொஞ்சம் ரெண்டு பக்கமே அலைச்சல் அதிகமாக இருக்கிறதால உடல் நலத்தில் கொஞ்சம் பாதிப்பு உண்டாகும். அதனால் கொஞ்சம் ஓய்வு நல்லது, உடல் நலத்துலையும் கவனம் கொடுக்கறது நல்லதுங்க. திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய கன்னி பெண்களாக இருந்தால் இந்த நேரம் வரன் அமைகிறது கொஞ்சம் தாமதமாகும். ஆனாலுமே நல்ல வரனுங்கிறது உங்களுக்கு விரைவில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புதுசாக வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய பெண்களாக இருந்தால் மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல வேலை கிடைக்குங்க. ஆனால் கொஞ்சம் சம்பளம் தான் எதிர்பார்க்குற மாதிரி இருக்காது. இந்த நேரம் குரு பகவான் ராசிக்கு 3, 6ஆம் இடத்துல தொடர்ந்து இருக்கிறதால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்கள். சிக்கனமாக இருக்கணும். இந்த நேரம் காசு பணம் கையில் இருந்துட்டாலே கொஞ்சம் செலவு செஞ்சுறீங்க, சிக்கனுங்கிறது இல்லை. முடிஞ்ச வரைக்குமே சிக்கனமாக இருக்க பாருங்கள். கடன் வாங்காதீங்க. எதுவாக இருந்தாலும் நீங்கள் சிக்கனமாக இருந்தீங்கன்னாவே சேமிக்க ஆரம்பிச்சிட்டாலே சிக்கனுங்கிறது தன்னால் வந்துடும். அதனால சேமிக்க பாருங்கள், கடன் வாங்காதீங்க. இந்த நேரத்தில் கடன் வாங்க ஆரம்பிச்சிங்கன்னா அது வளரதான் ஆரம்பிக்கும். அதனால் அதை தவிர்க்கிறது நல்லதுங்க. வியாழக்கிழமையான நீங்கள் பொறுத்த வரைக்கும் என்ன செய்யணும்னா, ஏழை ஏழை மக்களுக்கு ஒரு நபருக்காவது நீங்கள் உணவு அன்னதானம் செய்ய பாருங்கள். கண்டிப்பாக நல்ல மாற்றம். முடிஞ்சவங்க இந்த வஸ்திரதானம் செய்கிறது நல்லதுங்க மேசராசிக்காரங்க. இதனால் கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உங்கள் ராசி அதிபதியாக செவ்வாய் பகவான் இருக்கிறதால நீங்கள் இந்த செவ்வாய்க்கிழமை நாட்களை பொறுத்த வரைக்குமே கந்தவேல் முருகன் வழிபாட்டை செய்ய பாருங்க. இது இந்த நாட்கள் மட்டும் இல்லை, எல்லா நாட்களுமே நீங்கள் முருகப்பெருமான் வழிபாட்டை இந்த மேசராசி அன்பர்கள் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வர்றது நல்ல பலன் கிடைக்கும். இந்த நேரத்தில் பேச்சுலையுமே ரொம்ப வேகமாக பேசுறீங்க, எடுத்தெறிஞ்சு பேசுறீங்க கொஞ்சம். அதனால் இந்த நேரம் பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருங்க. எல்லாரையும் நேசிக்க ஆரம்பிங்க. ஆனால் எச்சரிக்கையோடு இருங்க. என்ன எல்லாம் போட்டு குழப்புறாங்களே நீங்கள் நினைக்க வேண்டாம். பேச்சில் நிதானமாக இருக்கணும், கோபத்தை கட்டுப்படுத்தணும். எல்லாருக்கிட்டையும் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே இந்த எரிஞ்சு விழுறது வேண்டாம், கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த விஷயத்தை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுங்க. வேலை சும்மா அதிகமாக இருக்குதுன்னு யோசிக்க வேண்டாம். ஆனாலுமே உங்களுக்கு சாதகமாக முடியும். பண தேவை அதிகமாக இருக்கிறதால தான் கொஞ்சம் சேமிக்க முயற்சி செய்யுங்கன்னு சொல்கிறோம். கணவன் மனைவிக்கிடையே பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கருத்து வேறுபாடு இந்த நேரம் உண்டு. நீங்கள் என்னதான் உங்கள் வாழ்க்கை துணையை கண்கலங்காமல் வச்சு பார்த்துக்கணுன்னாலுமே நீங்கள் சும்மா இருந்தாலும் உங்கள் வாய் சும்மா இருக்காது. ஏதாவது ஒரு வகையில் ஒரு கருத்தை சொல்லிட்டு கொஞ்சம் வாக்குவாதத்தை ஏற்படுத்திக்குவீங்க. அதனால கவனமாக இருங்க. பிள்ளைகள் விஷயத்துலையுமே நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. நண்பர்கள் உறவினர்கிட்ட பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் நீங்கள் எதை சொன்னாலும் அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. அதனால பக்குவமாக நடந்துக்கிறது நல்லதுங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் அயராமல் உழைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நிறைய நுணுக்கத்தை கற்றுக்கிறதால உழைப்பு வீண் போகாது, நம்பிக்கை வீண் போகாது. எந்த கஷ்டமாக இருந்தாலும் அதை தாண்டி வெற்றி பெறக்கூடிய அமைப்புங்கிறது இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியாக நீங்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் ஆரோக்கியம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. பெருசாக பாதிப்பு இல்லை. தொழில் வேலை உத்தியோகம் எல்லாமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. சேமிப்பு உங்களுக்கு இந்த நேரம் செய்யலாம். உங்கள் உழைப்பும் உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. தன்னம்பிக்கை தைரியத்தால் தான் எல்லாத்தையும் சாதிக்க போறீங்கன்னு சொல்லலாங்க. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு கடமையில கண்ணு கருத்துமாக இருந்துட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை. பொருளாதாரத்துலையும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் வைத்திய செலவு வீண் பழிங்கிறது இந்த நேரம் வந்து போகுங்க. விரைய செலவு கொஞ்சம் இந்த நேரம் இருக்க வாய்ப்பு இருக்கிறதால முடிஞ்ச வரைக்குமே கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த மனசில் இருக்கக்கூடிய இந்த விரக்தியான தன்மையை தூக்கி போட்டுவிட்டு கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்க பாருங்க. நிச்சயம் நல்ல மாட்டம் தான். தசா புத்தி சாதகமாக இருக்கிறதால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் எதை செஞ்சாலும் நீங்கள் என்ன நினச்சாலும் அது உங்களுக்கு நடக்கும். அதனால நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க.
மனசை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நீங்கள் நேர்மறை சிந்தனையால் ஆளை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல மாற்றம் தான். தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, நல்ல மாற்றம். கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் உங்களை யாரெல்லாம் விட்டுட்டு போனாங்களோ அவங்க மறுபடியும் தேடி வருவாங்க. உங்கள் உதாசனப்படுத்தவங்க இந்த நேரம் உங்ககிட்ட வழியை வந்து பேசுவாங்க. உறவுகள் பலமாக இருக்குதுங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் தொலைதூர தகவல் கூட உங்களுக்கு சாதகமாக அமையும். தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்குது. லாபங்கிறது இந்த நேரம் கிடைக்கும். குடும்பத்துலேயுமே எந்த விதமான பாதிப்பு இல்லை. சின்ன சின்ன சண்டை வந்தாலுமே இந்த நேரத்தில் மகிழ்ச்சிக்கு குறைவில்லைங்க. சுப நிகழ்ச்சி நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தோடு நீங்கள் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் எந்த இடத்துல போனாலும் வார்த்தைகளை மட்டும் கவனமாக இருக்குங்க. இந்த விஷயத்தை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் காத்திருக்குது. மனசில் இருக்கக்கூடிய குறை நீங்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் மேஷ ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.